Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 21-8-2024 ஆவணி மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படக்கூடிய நாள். சுபகாரியத்தில் அனுகூலத்திற்குண்டான நாள். நண்பர்கள், உறவினர்கள் போன்றவர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். சிலருக்கு பயணங்களால் அனுகூலங்கள் காணப்படுகிறது. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படுகிறது. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோக நிமித்தமாக எல்லா விஷயமும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அந்த பாதிப்புகளை சரி செய்து கொள்வது அனுகூலமான காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஏதாவது மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபம் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் பெறக்கூடிய நாள். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பயணங்கள் சமயத்திலும் அண்டை அயலார் வீட்டு சமயத்திலும் நண்பர்கள் விஷயத்திலும் புதிய அறிமுகத்தில் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் ஏதாவது சொன்னாலும் ஹலோ, நல்லா இருக்கீங்களா என்று கேட்டுவிட்டு நகர்வது நன்மை. உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது தேவையற்ற பாதிப்பு. பெற்றோர், பெரியோர் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களுடன் சிறிதாக ஏதாவது சொல்லப்போக அது பெரிய அளவுக்கு பஞ்சாயத்தாகிவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தேவையில்லாமல் ஒரு மன அழுத்தம் காணப்படும். வார்த்தைகளால் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். வாக்குஸ்தானத்திற்கு உண்டான அமைப்பு தேவையில்லாத பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதனால் தடிமனான வார்த்தைகள் வேண்டாம். பொறுமை கலந்து பேசுங்கள். முடிந்தால் பபுல்கம்மை போட்டுக்கொண்டு சுத்துங்கள். சிறிய பிரச்சனை பெரிதாகும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம். துணை அல்லது துணைவியாருக்கு சிறிய தேக குறைபாடுகள் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நன்மை. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி. மனதில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் பணவரவில் இருந்த பாதிப்பும் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஆடம்பர சேர்க்கை கண்டிப்பாக பெரிய அளவு சந்தோஷம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. எதிர்பார்க்காத இடம் ஜெயம். சத்துருக்கள் பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி. வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். சிறிய வாக்குவாதங்கள் பெரிய சிக்கலையும் கஷ்டத்தையும் தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை காணும். பிள்ளைகள் விஷயத்தில் மனம் விட்டு பேசுவது இருபாருக்கும் நன்மை. தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். வார்த்தைக்கு மதிப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகளிடம் கோபதாபம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் அனுகூலம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட மாற்றத்தை எதிர்பார்த்த விருச்சக ராசிக்காரர்கள் கிடைக்கும். புதிய அறிமுகத்தில் மிகப்பெரிய அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தலைமுறையாக இருந்த பாதிப்பு நிவர்த்தி. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படுவது. உறவினர்கள் விஷயத்தில் கௌரவம். பழைய நண்பர்களை சந்திப்பது பேரானந்தம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை மாறும். தனிப்பட்ட முறையில் பெரிய சந்தோஷமும் பெரிய அனுகூலமும் உச்சத்தில் கொண்டு செல்லக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். ஏற்றம் அனுகூலம் காணப்படும். செல்வாக்கு உயரும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். திடீரென்று காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொடர்ந்து காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் டக்கு டக்கென்று முன்னேறும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. வார்த்தைகள் விஷயத்தில் கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். இடமிருந்து வலமாகவோ வலமிருந்து இடமாகவோ செல்லாமல் நேராக செல்லுங்கள். எல்லா விஷயத்திலும் அனுகூலம் காணப்படும். பழைய பகைகளை பாராட்டி நட்பு கொள்வது நன்மை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட அனுகூலம். சுபவிரய பிராப்தம். நலம் சம்பந்தப்பட்ட தடைகள் நிவர்த்தி. புதிய முதலீடுகள் அனுகூலம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாள். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த மனத்தாங்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் சிறப்பான ஏற்றமும் நன்மையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்திற்காக சில செலவுகள் தேவைப்படும். அதற்காக கடன் பெற்றாலும் சந்தோஷ கடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள், வருத்த கடனாக கொள்ளாதீர்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.